குழந்தை தன்மையோட இன்னைக்கு பெரியவங்க கூட பல பேர் இருப்பாங்க, பார்க்கலாம், நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு புள்ள காலையில தூங்கிட்டு இருக்கு, அம்மா வந்து எழுப்புது, ஏய் எழுந்திரிப்பா காலேஜுக்கு நேரம் ஆயிட்டுது எழுந்திரி. இல்லம்மா எனக்கு காலேஜ் போறதுக்கு பிடிக்கல அப்படின்னு இருக்கு அந்த புள்ள. ஏன் பிடிக்கல? அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு தான் அந்த அம்மா. எனக்கு காலேஜ் போறதுக்கு பிடிக்கல, என்ன காரணம்னா, ஒரு காரணம் அங்க இருக்கிற வாத்தியார்கள்லாம் என்ன பிடிக்கல, ஆசிரியர்களுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது. ரெண்டாவது காரணம் அங்க இருக்கிற மாணவர்களுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது, அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னு இருக்கு அந்த புள்ள. அதுக்காக வந்து நீ பள்ளிக்கூடம் போகாம காலேஜ் போகாம இருக்க கூடாது, நீ கண்டிப்பா வந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு எழுப்பியிருக்கு இந்த அம்மா. சரி, நான் எதுக்கு காலேஜுக்கு போகணும், அதுக்கு நீ ரெண்டு காரணம் சொல்லு அப்படின்னு தான் அந்த புள்ள. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கு, நீ வந்து காலேஜ் போய் தான் ஆகணும், ரெண்டு காரணம். முதல் காரணம் உனக்கு வயசு ஐம்பத்தி நாலு, ரெண்டாவது காரணம் நீ தான் பிரின்சிபால் அப்படின்னு. அதாவது அந்த அம்மாவுக்கு அது புள்ள தானே, அதனால வந்து அதுதான் குழந்தை தன்மைங்கிறது. ஐம்பத்தி நாலு வயசுலயும் அது குழந்தை தன்மையோட இருக்காரு பாருங்க, அதுதான் இந்த குழந்தை தன்மை மாறாம இருக்கணும். அது இருந்ததுன்னா ஆஹ், அது சரியா இருக்கும். அப்படி அதனால வந்து அந்த இயல்பு தன்மை மாறாமல் இருக்கிறவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை.